10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, ஓம் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, ஓ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. எறும்பு அண்டாம தூசுதும்பு சேராம தொப்புள் கோடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலும் சோறும் ஊட்டி வளர்த்த அம்மா, ஓ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. ஆள் காட்டி விரலை புடிச்சு அக்கண்ணா சொல்லி கொடுத்த, அன்னாடும் கொலை புடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த, களை வெட்டி நாத்து நட்டு கால் சட்டை தான் தைச்சு கொடுத்த, சிலுவாடு சேர்த்து வச்சு சீலேட்டொன்னு வாங்கி கொடுத்த, உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா, ஓ உன்னை விட உலகத்தில எல்லாமே சும்மா. உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா, உன்னை விட உலகத்திலே எல்லாமே சும்மா. கொஞ்ச நேரம் காணலன்னா அங்கமே பதறி நிற்பேன், கொஞ்ச நேரம் காணலன்னா அங்கமே பதறி நிற்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன். என் புள்ள கலெக்டர்னு எட்டு ஊரும் சொல்லி நிற்பேன். என் புள்ள கலெக்டருக்கு எட்டு ஊரும் சொல்லி நிற்பேன். தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்ச, உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா, ஓ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா, ஓ காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரும் சும்மா. உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா, ஓம் காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரும் சும்மா.
அனைத்து அன்னையர்களுக்கும் அனைத்து சகோதரிகளுக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள். இருப்பவர்கள் போற்றி நல்வழிப்படுத்தி நல்லுணர்வுடன் தாய் தந்தையிடம் சகோதர சகோதரிகளிடம் பழகுங்கள். இல்லாதவர்கள் வணங்குங்கள்.